சம்மாந்துறை கல்வி வலயத்திற்குட்பட்ட வேப்பையடி கலைமகள் மகா வித்தியாலயத்தில் கற்பித்து வேறு பாடசாலைகளுக்கு இடமாற்றம் பெற்றுச் சென்ற ஆசிரியர்களுக்கான சேவை நலன் பாராட்டு விழா அதிபர் கே தியாகராஜா தலைமையில் வித்தியாலய மண்டபத்தில் 17ஆம் திகதி புதன்கிழமை இடம்பெற்றது. இதில் ஆசிரியர்களான திருமதி வை அன்பழகன், திருமதி ஜே பாஸ்கரன், திருமதி we Vanniyasingam, திருமதி ஜே பரமேஸ்வரன், திருமதி என் பிரமேந்திரா, திரு கே சுகதாசன், திரு பி திலகராஜா, திரு கே மனோகரன், MRS Mafraz, திரு கே லோகிதன் ஆகியோர்கள் பாராட்டி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ನಾಟ್ಯ ಗಣಪತಿಗೆ ರವಿಕೋಟಿ ತೇಜನಿಗೆ ವಿಘ್ನ ನಿವಾರಕಗೆ ವಿಶ್ವವಿನಾಯಕಗೆ ಪ್ರಥಮಾಂಜಲಿ ಪ್ರಥಮ ಪುಷ್ಪಾಂಜಲಿ. ನಾಟ್ಯ ಗಣಪತಿಗೆ ರವಿಕೋಟಿ ತೇಜನಿಗೆ ವಿಘ್ನ ನಿವಾರಕಗೆ ವಿಶ್ವವಿನಾಯಕಗೆ ಪ್ರಥಮ.
எமது பாடசாலையில் நீண்ட காலமாக பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் எமது பாடசாலையிலே வருகை மாணவர்களை வீடு வீடாக சென்று அழைத்து கல்வியை போதித்த பெருந்தகைகளை சேவை நலன் பாராட்டு நிகழ்வு இன்று நடைபெறுகின்றது என்றால் கலைமகள் மகாவித்தியாலயம் இந்த நேரத்தில் மகிழ்வுறுகின்றது. இந்த நிகழ்வினுடைய விழா ஒழுங்கமைப்பாக இருக்கட்டும், இங்கே ஆற்றப்படுகின்ற கலைகளாக இருக்கட்டும், பாடசாலையிலே கிடைக்கப்பெறுகின்ற பெறுபேறுகள் அனைத்துமே உங்களுடைய அர்ப்பணிப்பான சேவையின் விளைவாக, அன்று நீங்கள் ஆற்றிய பணிகளின் விளைவாக இன்று கிடைக்கப்பெறுகின்றது என்பதை மறுப்பதற்கிடமில்லை.
எமது பாடசாலையிலே கிடைக்கப்பெறுகின்ற இணைப்பாடு விதான செயற்பாடுகளாக தமிழ் தின போட்டியை எடுத்தோமானால் அந்த தமிழ் தின போட்டியின் வெற்றியிலே இடமாற்றம் பெற்று சென்ற அன்பழகன் ஆசிரியை, நிரோ ஆசிரியரின் பெயர்கள் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும். அந்த அவ்வாறு அவர்களுடைய பெயர் இப்போது உச்சரிக்கப்படுகின்றது என்றால் மாணவர்கள் மத்தியிலும் எமது ஆசிரியர் குழாம் மத்தியிலும் அவர்களுடைய சேவை இன்றும் நினைவிருக்கின்றது அந்த ஆசிரியர்கள். அதே போன்று இடைப்பாடு விதான செயற்பாட்டிலே விளையாட்டு நிகழ்வு பரிசுகள் அல்லது ஒரு பெறுபர்களை பெறுகின்றோம் என்றால் அந்த இடத்தில் ஜீவமலர் ஆசிரியருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். மாணவர்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் எப்போதுமே அவருடைய பெயர் கூறிக்கொண்டே இருக்கும். அதற்கு அந்த ஆசிரியருடைய அர்ப்பணிப்பான சேவையும் ஆரம்ப திட்டங்களுமே காரணமாக அமைகின்றது. அதே போன்று ஆங்கில தின போட்டியில் பல்வேறு சாதனைகளை மாணவர்கள் புரிந்தாலும் சுயமாக ஆங்கிலத்திலே சரளமாக பேசக்கூடிய மாணவ நிகழ்வுகள் நடைபெறுகின்ற போதெல்லாம் எங்களுக்கு மப்ராசர் நினைவுக்கு வந்து போவார். அப்படி வந்து போகும்போது ஒரு மன வருத்தமான நிகழ்வும் எங்களுக்குள்ளே வந்து போகும். எங்களுடைய மாணவ செல்வங்களுக்காக மிக வேகமாகவும் அவசரமாகவும் ஒரு ஆங்கில டிராமாவை பழக்குவதற்காக வருகின்ற போது நடந்த அந்த
கூடத்தில் இவர்கள் வேப்பேடி வரலாற்றின் வளர்ச்சியில் ஒரு மைல்கல், இவர்களும் ஒரு படிக்கல்லாக இங்கே இந்த மாணவர்களை இங்கே உயர்த்துவதற்கான ஒரு படியை அமைத்து தந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் உயர்கிறோம் வளர்கிறோம் என்றால் அதில் இந்த படிகள் ஒன்றும் மிக முக்கியமான விடயங்கள். அவர்கள் ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு விதமான திறமைகள், ஒவ்வொரு விதமான ஆற்றல்கள், அனுபவங்கள் கொண்டவர்கள். அவர்கள் அவங்க அனுபவத்தினூடாக முழுமையான அவர்களை சேவையை செய்தார்கள். அதை என்னால் உறுதியாக கூற முடியும். நான் அவர்களுடன் பழகிய காலங்களில் நான் யாரையும் இதுவரையில் அப்படி பார்க்கல. அவங்களால மேக்சிமம் என்ன முடியுமோ அவ்வளவு அவங்களோட
சக ஆசிரியர் அவர்களுக்கும் ஏனைய என்னுடன் பள்ளி கற்கின்ற சக ஆசிரியர்களுக்கும் அளப்பெரிய பணி. அதுக்கமைய தானத்தில் சிறந்த தானம் வித்யாதானம் என்று சொல்வதற்கமைய தானம் பெரியது.
நிலையத்தில் சேவையாற்றி இடமாற்றம் பெற்றுச் செல்லும் ஆசிரியர்களின் சேவையினை பாராட்டி கௌரவிக்கும் வாழ்த்து மடல். அகரம் தொடங்கி சிகரம் தொட்டிட, அகரம் தொடங்கி சிகரம் தொட்டிட அறிவொளி ஊட்டிய ஆசானுக்கு பெருமகிழ்வாய் ஒரு கவிவாழ்த்து. அறிவொளி ஊட்டிய ஆசானுக்கு பெருமகிழ்வாய் ஒரு கவிவாழ்த்து.
வீசும் தென்றல் தந்து செல்லும் இதம் போல பேசும் மொழியிலே அழகாய் கல்வி புகட்டிய நல்லாசான் நீரல்லோ. வீசும் தென்றல் தந்து செல்லும் இதம் போல பேசும் மொழியிலே அழகாய் கல்வி புகட்டிய நல்லாசான் நீரல்லோ. வேற்றுமைகள் ஏதுமின்றி மாணவர்களுக்கு விதவிதமாக கல்விதனை நல்கி, வேற்றுமைகள் ஏதுமின்றி மாணவர்களுக்கு விதவிதமாக கல்விதனை நல்கி மாணவர் மனங்களை வென்ற குருவும் நீரல்லோ. மாணவர் மனங்களை வென்ற குருவும் நீரல்லோ. சீரிய சேவையாற்றி மாணவர்களை நற்பெறுபேறு பெற வைத்து, சீரிய சேவையாற்றி மாணவர்களை நற்பெறுபேறு பெற வைத்து நற்பிரஜைகள் பலரை உருவாக்கிய நல்லுள்ளம் நீரல்லோ. நற்பிரஜைகள் பலரை உருவாக்கிய நல்லுள்ளம் நீரல்லோ. தன்னை உருக்கிடும் மெழுகாய் நின்று நீ உலகியலை அறமாக செதுக்கியதாலே, தன்னை உருக்கிடும் மெழுகாய் நின்று நீ உலகியலை அறமாக செதுக்கியதாலே நின் சேவைதனை எடுத்துரைத்து பாராட்டுகின்றோம். நின் சேவைதனை எடுத்துரைத்து பாராட்டுகின்றோம். வாழ்நாள் முழுவதும் தொடரட்டும் உம் பணி, நீ உருவாக்கியதோ நல் மாணவ படை அணி. சமூகத்தின் மத்தியில் உமக்கான மதிப்போ தனி. வேறென்ன வார்த்தைகளில் சொல்லிட இனி, இதுவே கலைமகள் உமக்கு தந்திடும் வாழ்த்து கனி. வாழ்நாள் முழுவதும் தொடரட்டும் உம் பணி, நீ உருவாக்கியதோ நல் மாணவ படை அணி. சமூகத்தின் மத்தியில் உமக்கான மதிப்போ தனி. வேறென்ன வார்த்தைகள் சொல்லிட இனி, இதுவே கலைமகள் உமக்கு தந்திடும் வாழ்த்து கனி. வாழ்வாங்கு வாழ்க, வாழ்க வளமுடன். வாழ்வாங்கு வாழ வாழ்க வளமுடன். வாழ்த்தி பாராட்டுவோர் அதிபர், பிரதி அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர்.